படிக்காத காமராஜரை படித்த திண்டுக்கல் சீனிவாசன் தோற்கடித்தார். இப்படி தமிழக தேர்தல் கால சுவரொட்டிகள் அந்த நேரத்திலே நகர் முழுக்க ஒட்டப்பட்டிருந்தன. இதை பார்த்துவிட்டு தலைவரை இப்படி அசிங்கப்படுத்துகிறார்களே என்று பலரும் போய் தந்தை பெரியாரிடம் முறையிட்டு நின்றார்கள். கேட்டதும் கடுப்பாகி போன பெரியாரோ இப்படி பரிந்துரைத்தாராம். படிக்காத காமராஜர் கட்டிய பள்ளியில் படித்த திண்டுக்கல் சீனிவாசன் தோற்கடித்தார் என்று இரண்டு வார்த்தைகளை சேர்த்து அந்த சுவரொட்டிகளை வாசிக்க சொல்லுங்கள். சரியா சொல்லியிருக்காருல்ல? திரும்ப கேளுங்க. படிக்காத காமராஜரை படித்த திண்டுக்கல் சீனிவாசன் தோற்கடித்தார். இப்படி அந்த கால தமிழக தேர்தல் கால சுவரொட்டிகள் நகர் முழுக்க ஒட்டப்பட்டிருக்க அதை பார்த்துவிட்டு தலைவரை இப்படி அசிங்கப்படுத்துகிறார்களே என்று பலரும் போய் தந்தை பெரியாரிடம் முறையிட கேட்டதும் கடுப்பாகி போன அவரோ இப்படி பரிந்துரைத்தாராம். படிக்காத காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடத்தில் படித்த திண்டுக்கல் சீனிவாசன் தோற்கடித்தார் என்று இரண்டு வார்த்தைகளை சேர்த்து அந்த சுவரொட்டிகளை வாசிக்க சொல்லுங்கள். கர்ம வீரர் காமராஜரும் தோற்கடிக்கப்பட்டார் என்பதுதான் தமிழக அரசியல் அவலம், தாழ்ந்து போன தமிழனின் தராதரம். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. காமராஜர் ஒரு வரலாறு. உன் பிள்ளை ஊனமாய் பிறந்தால் சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து வைத்து பிள்ளையை ஊனமாக்காதே. இது கர்ம வீரர் காமராஜர் தரும் எச்சரிக்கை. பாவங்களிலெல்லாம் கொடிய பாவம் செய் நன்றி மறப்பது. ஆம், செய் நன்றி கொண்டார்க்கு உய்வில்லை. உண்டி கொடுத்தவர் உயிர் கொடுத்தவர் என்றால் கல்வி கொடுத்தவர் அந்த உயிருக்கு உயிரோட்டம் கொடுத்தவர் அல்லவா? பெருமைக்காக தேடி பெறுவதல்ல கல்வி, பெற்றதை கொண்டு பெருமை தேடிக்கொள்வதே கல்வி. உலகிலேயே அதிக பொய்கள் கொண்டன இரண்டு லெட்டர்கள். ஒன்னு லவ் லெட்டர், இன்னொன்னு லீவ் லெட்டர்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்து.